வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய ஒரு காடு. அந்த காட்டுல சிங்கம் தான் ராஜாவா இருந்தது. அந்த சிங்கத்திற்கு அதே காட்டுல இருக்க ஒரு புலியை ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் கூடவே கூட்டிட்டு போவோம். அப்படி இருக்கும்போது அந்த காட்டுல ராஜாவுக்கான பட்டாபிஷேகம் வருஷந்தோறும் நடக்கும். தனக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அத்தனை மரியாதையும் புலிக்கும் கொடுக்க சொன்னார். இதே ஆண்டுதோறும் நடந்து கொண்டே இருந்தது. இதெல்லாம் அந்த காட்டுல இருந்த கவனிச்ச இந்த குள்ளநரி கூட்டங்கள், என்ன இது, இந்த காட்டுல நம்மளும் தான் இருக்கோம், ஆனா இந்த மரியாதை நம்மளுக்கு ஒரு நாளோட கிடைக்கவே மாட்டுது. எப்ப பார்த்தாலும் இந்த புலிக்கே இந்த சிங்கம் மரியாதை கொடுத்துட்டே இருக்கு, எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ இந்த குள்ளநரி கூட்டம் இந்த சிங்கத்திற்கும் புலிக்கும் நிறைய சுழற்சிகள் செய்ய ஆரம்பிச்சது. அதுல மனம் உடைந்து போன அந்த புலி அந்த காட்டை விட்டே வெளியே போனது. இதை கவனிச்ச ராஜா சிங்கம், புலியே இங்க இல்லை, அதுக்கப்புறம் நம்ம ராஜா வந்து என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதுவும் நைட்டோட நைட்டாக கிளம்பி வெளியே போயிடுச்சு. ஒரு நாள் இந்த சிங்கமும் புலியும் ஒரு நாள் சந்திச்சு பேசியது. சிங்கம் சொல்லுச்சு, நான் தெரியாம அந்த குள்ளநரி கூட்டத்துல மாட்டிக்கிட்டேன், என்னால அந்த சுழிச்சில இருந்து வெளியே வர முடியல, அதனால தான் நான் உன்னை இவ்வளவு நாள் பார்க்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த சிங்கம் சொன்ன ஒரு வார்த்தை, பாவம் நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளியே வந்துட்டோம், ஆனா மத்த மிருகங்களாம் அந்த நான் தான் ஆட்சி பண்றேன்னு நினைச்சிட்டு அந்த குள்ளநரி கூட்டத்துல மாட்டிக்கின்னு இருக்கு. ரொம்பவும் கவலைப்பட்டதான் அந்த ராஜா சிங்கம். மக்களை, நம்மளுக்கு ஒருத்தர் பிடிச்சிச்சுனாக்கா, நம்மளுக்கு ஒருத்தங்க நம்பிக்கை இருந்தாக்கா, அது எப்படிப்பட்ட சுயற்சி பண்ணாலும் நம்ம நம்பிக்கையான இடத்துல தான் போய் சேருவோம். நன்றி.